நேற்று இரவு ஐதராபாத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் மழை வெள்ளம் புகுந்தது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகனங்களில் சென்றவர்கள் கடும் அவதியடைந்தனர். இந்நிலையில் தெலுங்கானா மாநிலத்தின் அடிலாபாத், கொமரன் பீம் உள்ளிட்ட 20 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று ஆரஞ்ச் எச்சரிக்கை பிறப்பித்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.